அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க ரோட்டுக்கடை kara chutney ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஹோட்டல் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தாலும் சரி, ரோட்டு கடை கடையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஹோட்டலில் சுவையான ஒரு சட்னி செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னிக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க, அதுக்கு நான் கேரண்டி. எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் சின்ன வித்தியாசங்கள் செய்யும் போதும் அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த சட்னி அப்படியே எனக்கு நாக்கில் எச்சி ஊறுதுங்க. இந்த தக்காளிக்குரிய ஒரு புளிப்பு, ஓ my God. பஞ்சு மாதிரி இருக்கிற இந்த இட்லி போட்டு காரக்காரமாக இருக்கிற இந்த சட்னியில் போட்டு புரட்டி புரட்டி எடுத்து சாப்பிட்ருவோமா?
ஹலோ மேம், நான் வந்து ஃபஸ்ட் டைம் உங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். அதனால தான் ஹண்ட்ரட் கிராம்ஸில் வாங்கினேன். புளியோதரையும் ஏபிசி மால்ட்டும் வந்துடுச்சு மேம். ப்ராடக்ட்டு சூப்பராக இருக்குது மேம். புளியோதரை மிக்ஸும் மால்ட்டும் செம்மையாக இருக்குது. சான்ஸ் இல்லை. ரொம்ப thank you ma'am. குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு காரம்லாம் கரெக்டாக போட்டிருக்கீங்க. சூப்பராக இருக்குது.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா.
ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி மூணு வகையான மசாலா இருக்கு. எல்லாமே ஒரிஜினல் பியூர் குவாலிட்டி. உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும், மேலே பாருங்க என்னுடைய மிளகாய் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு.
இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரோட்டு கடை ஸ்டைலில் ஒரு kara chutney தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாங்க, நம்புங்க. ஏன்னா இது நானே உருவாக்குனது. இதை நான் எங்கேருந்து கற்றுக்கல. ஸோ என்னுடைய சமையல் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ரோட்டு கடையில் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி நானே உருவாக்கி நிறையா வீட்டில் எங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எல்லாருக்கும் பிடிச்சி ஹிட் ஆனதுனால இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஹோட்டல் வச்சிருந்தாலும் சரி, இல்லை ரெஸ்டாரண்ட் வச்சிருந்தாலும் சரி, ரோட்டு கடை கடையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஹோட்டலில் சுவையான ஒரு சட்னி செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சட்னிக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஸோ இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம தேவையானதை கட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா தக்காளி. ஸோ நான் வந்து நல்லா பெருசாக அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு சட்னி குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளியை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நான் எடுத்திருக்கிறது பெங்களூர் தக்காளி. நீங்கள் நாட்டு தக்காளியிலையும் செய்யலாம், பெங்களூர் தக்காளியிலையும் செய்யலாம். பெங்களூர் தக்காளி கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், இதே நாட்டு தக்காளி புளிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூடி குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பாதியமாக நம்ம மிக்சியில் தான் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ அதனால் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணால் போதும்.
தக்காளி எல்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். வாங்க அதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கட் பண்ண தக்காளி இதிலே கொட்டிடலாம். இதிலே சின்ன வெங்காயம் அஞ்சு போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு மூணு பல்லு எடுத்து சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். பூண்டு சேர்க்காதவங்க பூண்டை தவிர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, வெங்காயம் பூண்டு ரெண்டுமே ரொம்ப கம்மியாக இருக்கணும். அடுத்தது கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ரொம்ப கம்மியாக போடணுங்க. இதை விட அதிகமாக போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வரும். ஸோ கொஞ்சோண்டு போட்டால் போதும். ஈவன் ஒரு சிட்டிக்கு போட்டால் கூட போதும். அடுத்தது காரத்துக்கு மிளகாய் பொடி போட்டுக்கலாங்க. யூஸ்வலாக வந்து காஞ்ச மிளகா போட்டு செய்வாங்க. பட் நான் வந்து இதில் மிளகா பொடி போட்டு செய்வேன். ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ தனி மிளகா பொடி தான் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடணுங்க. நாலு டீஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. மிளகா பொடி, மல்லிப்பொடி, வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி எல்லா மசாலாவும் நம்மக்கிட்ட ஒரிஜினல் குவாலிட்டியில் எந்த கெமிக்கலும் சேர்க்காம இருக்குங்க. வேணுங்கிறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாங்க. அடுத்தது கலருக்காக காஷ்மீர் மிளகா பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஏன்னா தக்காளியிலேருந்தே நல்ல ஒரு கலர் கொடுக்கும். பட் காஷ்மீர் மிளகா பொடி போடும்போது இன்னும் தக தகுன்னு அப்படியே கலர் மின்னும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. தக்காளியிலேருந்தே தண்ணி வரும். ஆனாலும் நம்ம மிளகா பொடியெலாம் போட்டிருக்கிறதுனால அந்த தண்ணி இழுத்துரும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ இது நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த மசாலாவை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ சட்னி தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றணும். நான் வந்து கடலை எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இது மாதிரி எது வேணாலும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பொருளாக போட்டுக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுப்பணல் இப்போ கம்மியாக இருக்கணுங்க. கடுகு பொரியுது. அடுத்தது உளுத்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம இட்லியோடு சேர்த்து இந்த சட்னி சாப்பிடும்போதும் இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் அப்படியே வாய் கிடைக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா செவந்து வரட்டும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு செவந்துடுச்சு. இப்போ இதிலே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். பத்து பல்லு பூண்டு இடித்து போட்டுக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி முழுசாக உரித்து வச்சுருக்கேன், இப்போ இதுவும் போட்டுடலாம். இதிலே பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூளும் நம்மக்கிட்ட இருக்குங்க. வேணுங்கிறவங்க வெப்சைட்டில், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம், குருணை பெருங்காயம் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாம். நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை வதக்கணுங்க. இந்த சட்னியை நீங்கள் ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாங்க. பாருங்கள், வெங்காயம் பூண்டும் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இப்போ அரைச்ச விழுதும் இதிலே ஊற்றிடலாம்.
மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கல் உப்பு போடணுங்க, அதுதான் ருசி நல்லாயிருக்கும். நான் ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்துட்டு காரம் பாருங்கள், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் தக்காளியில் புளிப்பு இல்லைன்னா நீங்கள் சின்னதாக ஒரே ஒரு துண்டு புளி போட்டு கூட அரைச்சிக்கலாம். ஆனால் ரொம்ப புளி போடக்கூடாது. இந்த தக்காளியில் இருக்கிற புளிப்பு தான் அவ்வளோ ருசி கொடுக்கும். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு சட்னியோட திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுக்கணுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். சட்னி பாருங்க, நல்லா கொதிச்சு அப்படியே ரெண்டு நிமிஷமாக சுண்டிக்கிட்டு இருக்கு. ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷம் இது அப்படியே கம்மியான அனல்லே கொதிக்கட்டுங்க. இப்போ இந்த கார சட்னிக்கு இட்லியும் ஊற்றிக்கலாங்க. நம்மக்கிட்ட இன்ஸ்டன்ட் இட்லி மாவு இருக்குது. அப்படியே கரைச்சி வச்சு புளிக்க வச்சு ஊற்றினா இட்லி சூப்பராக வரும். ஸோ இப்போ இட்லியும் ஊற்றிக்கலாம். சட்னி பாருங்கள், நல்லா கொதிச்சு கொஞ்சம் சுண்டி எண்ணெயும் கசிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இன்னும் உங்களுக்கு அப்படியே நல்லா கட்டியாக வேணாலும் செஞ்சுக்கலாம், உங்கள் விருப்பம். இன்னும் தண்ணியாக வேணாலும் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு சட்னி கொதிச்சா போதுங்க. நம்ம சட்னிக்கு லாஸ்ட்டாக அப்படியே பொடியாக நைஸாக கட் பண்ணி கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டோமா அவ்வளோ ருசியாக இருக்கும். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை தூவிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க ரோட்டு கடை kara chutney ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். சூப்பராக பஞ்சு மாதிரி இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ சாப்பிட்றலாம். மல்லிப்பூ மாதிரி இட்லி. இப்போ மணக்க மணக்க நம்ம தக்காளி kara chutney ஊற்றிடலாங்க. ஓ my God, எப்படி இருக்கு பாருங்க. இந்த சட்னிக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு சாப்பிட வருவாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. பஞ்சு மாதிரி இருக்கிற இந்த இட்லி போட்டு காரக்காரமாக இருக்கிற இந்த சட்னியில் போட்டு புரட்டி புரட்டி எடுத்து சாப்பிட்ருவோமா? சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓ my God, காரம் சாரம் புளிப்பு எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒன்று பண்ணது பாருங்க, சும்மா அப்படி இருக்கு. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தா அப்படியே வாய்க்கு உனக்கே அப்படியே உனக்கே இருக்கும். அதாவது இந்த ஃபீவர் இருக்கிறவங்களுக்கு, நாக்கு செத்து போச்சுங்கிறவங்களுக்கு, அப்புறம் ரொம்ப நாள் இந்த வெளியூரில் வெளிநாட்டிலாம் இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்தோடனே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நாக்கில் எச்சி ஊற்றிட்டே இருக்க அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு இனிப்பு வரும், அதனால இதில் இனிப்பு எதுவுமே சேர்க்கல. இதே நீங்கள் நாட்டு தக்காளி போட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சமாக வெல்லம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இனிப்பு புளிப்பு காரத்தெல்லாம் இழுத்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த சீக்ரெட் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அஸ்தலாக இருக்கும். நானும் எத்தனையோ கடையில் சாப்பிட்ருக்கேன், ஆனால் ஒரு நல்ல சட்னி சாம்பார் இல்லாமல் எத்தனையோ நாள் பிடிக்காமல் வந்திருக்கேன். ரொம்ப சிம்பிளான வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எவ்வளோ சூப்பராக செய்யலாம். ஸோ இந்த மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சு கொடுங்க உங்கள் ஹோட்டலில். அது இதோட ஒரு தேங்காய் சட்னி வச்சிங்கன்னா போதும், இதுக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க. திரும்ப திரும்ப இந்த சட்னிக்காகவே இன்னும் இட்லியை கேட்டு வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. ஏதோ சும்மாலாம் சொல்ல, நிஜமாக சொல்கிறேன். அந்த பூண்டு சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக கிடைக்குது வாய்க்கு. அந்த கடலைப்பருப்பு அடப்போங்க, ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அப்புறம் தான் உங்களுக்கே தெரியும். ரொம்ப சிம்பிளான recipe. நிறைய பேர் கண்டிப்பாக இந்த மாதிரி செய்வீங்க. ஆனால் சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான், எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் சின்ன வித்தியாசங்கள் செய்யும் போதும் அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்புறம் காரம் வந்து அதிகமாக இருக்குது அப்படி இருக்குல்லாம் சொல்லாதீங்க. இதுக்கு பேரே kara chutney. நல்லா காரசாரமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கணும். நான் தான் சொல்கிறேன்ல, சின்னதாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தொடங்கணுமா, எனக்கு எந்த வழியுமே இல்லை, என்னடா பண்ணுறது, எப்படி தான் வாழ்க்கையில் முன்னேறுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஜஸ்ட்டு சிம்பிளுங்க, இட்லி சுடுங்க, இந்த சட்னி மட்டும் வச்சுவீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களை தேடி தேடி வருவாங்க. நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆள் ஆவீங்க. அன்னைக்கு என்ன நினச்சி பார்ப்பீங்க. இந்த சட்னி உங்கள் ஹோட்டலில் உங்கள் கடையில் வைக்கும் போது தான் தெரியும் இதோடைய மகிமை என்னன்னு. அப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க இது எப்படிலாம் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. நான் வீடியோவில் சொன்ன அளவுகள் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். மசாலா அரைக்கும் போது ஜீரகம் ரொம்ப கம்மியாக இருக்கணும், வெங்காயம் பூண்டும் கம்மியாக இருக்கணும். அதிகமாக போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி வாசம் வரும், கசப்பு வரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இவ்வளோ சுவையாக இருக்கிற இந்த சட்னியை ரொம்ப சிம்பிள் தான் நினைக்காம என்னை நம்பி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். உங்கள் நாக்கிலையும் செய்யும் போதே கண்டிப்பாக உமிழ்நீர் வரும். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா, அதாவது நான் எப்பயுமே சொல்கிறது தான், இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன recipe வேணுமோ ப்ளீஸ் அதுவும் சொல்லுங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.